ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வளவலன்னு கொல கொலன்லாம் இல்லாமல் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பட்டு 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 பட்டுன்னு ஒரு 16 டிப்பு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் இந்த துணி காய போடுற கிளிப்பை வச்சுங்க. Welcome to 3 days 3 topics. Miss பண்ணிடாதீங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எல்லா டிப்பையும் முடிச்சிடலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மொபைல் எடுத்துக்கோங்க. அந்த மொபைலோட சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் ஒரு கிளிப்பு, அந்த பக்கம் ஒரு கிளிப்பு குத்திக்கோங்க. அதை அப்படியே பின்னாடி பக்கமாக திருப்பிட்டு இந்த பக்கம் ஒரு கிளிப்பு, அந்த பக்கம் ஒரு கிளிப்பு குத்திட்டீங்க அப்படின்னா நம்மளோட ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான மொபைல் ஃபோன் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். இது ரொம்ப க்யூட்டாக இருக்கும், அழகாக இருக்கும். நீங்கள் வந்து எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்கள் குழந்தைங்க வந்து படிக்கிறதுக்கோ இல்லை வந்துட்டு சும்மாவே வந்துட்டு யாராவது ஃபிலிம் மூவிலாம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஸ்டாண்ட் யூஸ் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். உங்கள் கண்ணுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஸோ ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்க கூட இதை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபோட்டோ ஸ்டாண்ட் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. சிம்பிளான ஒரு ஃபோட்டோ ஸ்டாண்ட் எப்படி செய்யுதுன்னு பார்த்துலாமா? இந்த மாதிரி எந்த ஃபோட்டோக்கு ஸ்டாண்ட் வேணுமோ அந்த ஃபோட்டோக்கு பின்னாடி இந்த மாதிரி ரெண்டு கிளிப் அட்டாச் பண்ணிட்டு இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா ஃபோட்டோ ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். இதை நீங்கள் சாமி ஃபோட்டோஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா சாமி ரூமுக்குள்ள வைக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆணி எதுவுமே அடிக்க தேவையில்ல. டிப் நம்பர் 3 பார்த்தீங்க அப்படின்னா அண்டாங் குண்டா இதெல்லாம் வந்து விளக்கி காய வச்சோம் அப்படின்னா உள்ளே இருக்க தண்ணி போகவே போகாது. அதுக்கு தனியாக வந்துட்டு நம்ம சன்பாத் எடுக்கிறதுக்கு வைக்கணும். அந்த மாதிரி சன்பாத்லாம் இனிமேல் இருந்து எடுக்க தேவையில்ல. அழகாக அதோட விளிம்பில் அந்த மாதிரி 3 கிளிப்பை வந்து போட்டுட்டு அப்படியே தலை குப்பரை கவுத்துட்டீங்க அப்படின்னா எந்த விதமான சன்பாத்துமே இல்லாமல் ஈஸியாக வந்து காஞ்சிடும். உள்ளே இருக்க தண்ணி எல்லாமே சொட்ட ஒரு சொட்டு கூட இல்லாமல் சூப்பர் ட்ரை ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் வாட்டர் பாட்டிலுக்கு யூஸ் பண்ணலாம். டிப் நம்பர் 4, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு சிக்கன சிகாமணி டிப். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்பு வந்துட்டு இப்போ ஜென்ஸ்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா பாதி ஷாம்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. மீதி அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா அது வலிஞ்சு ஓடிடும். அது மாதிரி ஓடாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கிளிப்பில் சொருகி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஷாம்பை வந்துட்டு சேவ் பண்ணிடலாம். டிப் நம்பர் 5, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு 4-5 கிளிப் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அது எல்லாமே க்ளூகன் அப்ளை பண்ணி ஒரு ஒரு டிப்பாக வந்துட்டு சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்றது பார்த்துடலாம். க்ளூகன் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி பாத்ரூமோட டோரில் வந்து ஒட்டிக்கோங்க. இதை நீங்கள் வந்து டவல் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா அப்படியே ட்ரெஸ் மாற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை சாரி ட்ரெஸ் மாட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ப்ரஷ் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு 4-5 கிளிப்பை வரிசையாக நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா ப்ரஷ்ஷு, டவலு, ட்ரெஸ்ஸு என்னென்ன மாட்டணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையுமே வந்துட்டு மாட்டிக்கலாம். ரொம்ப நீட் அண்ட் சிம்பிளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆணி அடிக்கணும், ஷெல்ஃப் வாங்கணும் அப்படின்னு எந்த அவசியமே இருக்காது. டிப் நம்பர் 6, அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இது கிச்சனில் 1 2ன்னுலாம் சொல்லிகிட்டே இருக்க முடியாது, மல்டி பர்பஸாக யூஸ் ஆகும். அப்படியே டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? இந்த மாதிரி 2 கிளிப்பாக பக்கத்து வீட்டுக்காரங்க மாதிரி பக்கத்து பக்கத்தில் வந்து ஒட்டிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து நீங்கள் வந்துட்டு லைட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே லைட்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்கப்பே கீழே வந்து கறி துணி கூட நீங்கள் வந்துட்டு ஹேங் பண்ணிக்கலாம். அது உங்களோட இஷ்டம் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு அடுத்த டிப் அப்படியே அதோட கண்டினியூவேஷன் தான். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் வந்து கறி துணி யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கறி துணி புத்தம் புதுசாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. வீடியோக்காக புதுசாக ஒன்று எடுத்து வந்து மாட்டி வச்சிருக்கேன். பட் எல்லார் வீட்டில் இருக்க கறி துணி மாதிரி எங்கள் வீட்லேயும் அப்படி கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்கும். டிப் நம்பர் 8, அடுத்த டிப் என்னென்னு பார்த்தலாம். சேம் அதே மாதிரி தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒயர் மாட்டி வைக்கிற ஒயர் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிக்சி கிரைண்டர் எல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே வச்சிருப்போம். இதை மாட்டி அதை சொருவோம், அதை மாற்றி இதை சொருவோம். இனிமேல் அந்த டென்ஷன் இருக்காது. அழகாக ரெண்டு பக்கத்து பக்கத்தில் சொருகி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல வந்துட்டு க்ளூகன் வாங்கி ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட் பண்ணுவீங்க. க்ளூகன் இல்லாமே வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட் க்ளூ ஸ்டிக்கை மட்டும் அப்படியே நெருப்பில் காமிச்சு கூட நீங்கள் வந்துட்டு ஒட்டிக்கலாம். அப்புறம் நம்ம கிராசரிஸ் தீந்து போனது, அந்த ஞாபக மருதி அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நோட் பேட் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 10, அடுத்தது சாதா கிச்சனை மாடுலர் கிச்சன் மாதிரி மாற்றிடலாம். எப்படின்னு பார்த்துடலாமா? சேம் அதே தான். அந்த க்ளூகன் யூஸ் பண்ணி இந்த பக்கமும் இந்த பக்கமும் 2 கிளிப் வந்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி பெரிய ட்ரே வேணும் அப்படின்னா பெரிய ட்ரே கூட நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய ட்ரே வந்துட்டு ஹேங் பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம காய்கறிலாம் கட் பண்ணுறப்ப அந்த வேஸ்ட் எல்லாம் போகிறதுக்கு இந்த மாடுலர் கிச்சனாக இருந்தால் டோர் இருக்கும், அதில் மாட்டிக்கிறதுக்கு ஒரு ஆர்கனைசர் கடையில் விற்கிது. அந்த ஆர்கனைசராக இல்லாமல் நம்ம நார்மல் கிச்சனில் இந்த மாதிரி அழகாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பேரிச்சம்பழ டப்பாவோ ஏதோ ஒரு டப்பா அந்த இடத்துல வந்துட்டு ஹேங் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அப்படியே அழகாக வந்து கீழே வந்து தள்ளி விட்டுலாம். அழகாக வந்து கலெக்ட் ஆகிடும். இந்த கிளிப்பை வந்து ஒட்டுறப்ப அந்த டைல்ஸ்க்கு கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி பார்த்து ஒட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம கட்டிங் போர்டு வச்சோம் அப்படின்னா அது நழுவி வந்துட்டு விழாமல் இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக நம்ம வந்துட்டு கலெக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இப்போ கேரட்லாம் சீவுறீங்க அப்படின்னா அப்படியே சக்கு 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 சக்குன்னு சீவி இதுக்குள்ளேயே போட்டுடலாம். தனியாக இதுக்காக எடுத்து வைக்கணும் அப்படின்னு எந்த அவசியமே இருக்காது. டிப் நம்பர் 11 அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஸ்பூன் ரெஸ்ட் அப்படி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸ்பூன் ரெஸ்ட்டை இது நீங்கள் அப்படியே வந்துட்டு டேரெக்டாகவே நான் கரண்டியை வச்சுட்டு போயிடுவேனே அப்படின்னு கேட்கலாம். அது உங்களோட இஷ்டம் தான். பட் இப்படி வச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் க்யூட்டாக இருந்துச்சு, அதனால தான் ஒரு கிளிப்பை வந்துட்டு க்ளூகன் அப்ளை பண்ணி ஒட்டிட்டேன். இப்போ இதை அப்படியே அடுப்பு மேலே தூக்கி வச்சுட்டோம் அப்படின்னா இந்த வதக்கல், கிளறல், கிண்டல், அது மாதிரி கொத்துறது, அது மாதிரி பர்பஸ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த ஸ்பூனுக்கு கொஞ்சம் நேரம் வந்துட்டு ரெஸ்ட் கொடுக்கலாம். சமைக்கிறது கால் கடக்க நின்று சமைக்கிறதெல்லாம் நம்ம தான். ஆனால் ரெஸ்ட் எடுக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்பூன் தான். இது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. டிப் நம்பர் 12 அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுவும் சேம் அதே மாதிரி தான். இப்போ வந்துட்டு நம்ம வந்து டைனிங் டேபிளில் வந்துட்டு எல்லாத்தையும் சமைச்சு பரிமாற போகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு கிளிப்பை வந்து வச்சுட்டோம் அப்படின்னா அது மேலே சமைச்சு முடிச்சுட்டு நம்ம அப்படியே வந்து எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லை க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம் அப்படின்னா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த மூடி மேலே வந்து கரண்டியை வைக்காமல் அந்த மாதிரி கிளிப்பில் வந்து போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கேப்பும் கிடைக்கும். அதனால் வந்து அந்த நீராவி பட்டு பட்டு உள்ளே போகாமல் இருக்கும். ஸ்பூன் ரெஸ்ட்டுக்கும் வந்துட்டு வசதியாக இருக்கும். டிப் நம்பர் 13 அடுத்தது ஒரு Cleaning tip பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்க்ரப் அந்த மாதிரி ரெண்டாக மடக்கிக்கோங்க. அதில் அந்த கிளிப்பை வந்து போட்டுக்கோங்க. இதை வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஜன்னல் கம்பி க்ளீன் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு வாஷிங் மிஷினோட டோர் க்ளீன் பண்ண, ஃப்ரிட்ஜோட டோர் க்ளீன் பண்ணுறதுக்கு, அப்புறம் அந்த மாதிரி UPVC டோர்லாம் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த டோர் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை வந்துட்டு தாராளமாக நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து கையும் வந்து வலிக்கவே வலிக்காது. ஜஸ்ட் அப்படி வச்சுட்டு அந்த கிளிப்பை நீங்கள் போட்டுட்டு அப்படியே ஒரு இழு இழுத்தீங்க அப்படின்னா கூட அதில் இருக்க டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே கலண்டு வந்துடும். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் 10K ஃபாலோவர்ஸ்க்கு மேலே ரீச் பண்ணிட்டோம். இன்ஸ்டாகிராம் ஐடி வேணும் அப்படின்னா அபவுட் செக்ஷனில் இருக்குது. 3 days 3 topics தான். மறக்காமல் வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாகிராம்லேயே வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம், அதையுமே நீங்கள் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ டஸ்ட் வந்து அதில் வந்து கலெக்ட் ஆயிருக்கு அப்படின்றது உங்களுக்கே தெரியும். டிப் நம்பர் 14 அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கம்மியான இடத்துல எப்படி நிறைய துணி காய வைக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு டிப்பு தான். ஹேங்கர் எடுத்துக்கோங்க. அந்த ஹேங்கரில் அந்த மாதிரி கிளிப்பை வந்துட்டு பாரபட்சமே இல்லாமல் நீங்கள் வந்துட்டு அப்படியே அலேக்கா இங்கேருந்து இது வரைக்கும் NH road மாதிரி நீட்டிக்கிட்டே போகலாம். எத்தனை கிளிப்பு வேணாலும் நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். எத்தனை துணி காய வைக்க போகிறீங்களோ அத்தனை கிளிப் வந்து போட்டுக்கலாம். இதை அழகாக நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்து நிதானமாக இருக்கிற சின்ன சின்ன துணி, சின்ன துணின்னு கிடையாது, பெரிய டிஷர்ட்டு பேண்ட்டு எல்லாமே இதே மெத்தடில் நீங்கள் காய வச்சுக்கலாம். உட்காந்துட்டு நல்லா நிதானமாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு எல்லாத்தையும் மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் வந்து கொடியில் மாட்டிட்டீங்க அப்படின்னா அடிக்கிற வெயிலில் நம்ம காயாமல் இருக்கலாம், துணி மட்டும் காயும். ஏன்னா இப்போ இருக்கிற வெயிலில் பார்த்தீங்க அப்படின்னா துணி காயுதோ இல்லையோ மண்டை காஞ்சு போய் தான் நம்ம வந்துட்டு வரோம். அந்த அளவுக்கு அவ்வளோ வெயில் அடிக்குது. ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க, உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி டிப்பை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா சின்ன சின்ன துணியெல்லாம் வந்துட்டு காய வைக்கிறதுக்கு இடமும் வந்துட்டு சேவ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு இடத்துல இருந்துட்டு எல்லா துணியுமே வந்துட்டு காய வச்சிடலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். பவுலோட கரண்டி பெருசாக நிறைய டைம் வந்துட்டு யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே குழம்போடு தெரிச்சுக்கிட்டு மேலே வந்து விழும். அது மாதிரி இருக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு அழகாக அந்த கரண்டியில் இந்த மாதிரி ஒரு கிளிப்பை வந்து மாட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா நீங்கள் என்ன கிண்டு கிண்டி எடுத்து ஊற்றுனாலும் அந்த கரண்டி கீழே விழவே விழாது. அப்படி தாங்கி பிடிக்கிற கை மாதிரி நம்மளோட கிளிப்பு வந்துட்டு அப்படியே தாங்கி பிடிச்சிரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஹேங்கிங் வாட்ச் பிரேஸ்லெட் ரொம்ப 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 ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட காம்போ ஆஃபர்ஸும் உமன்ஸ் டேக்காக போயிட்டுருக்கு. டீட்டெயில்ஸ் வேணும்னா கலெக்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த ஹேங்கிங் வாட்ச் டயல். வாட்சோட பார்த்துருப்பீங்க, பட் ஹேங் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சிலிண்டர் ஷேப்பில் பீட்ஸ் வந்து இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பிரேஸ்லெட்டுக்கும் வாட்ச் பிரேஸ்லெட்டுக்கும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபேர்வெல் டேலாம் வருது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து போடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு கலெக்ட் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 16. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? இந்த டிப் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா லேடிஸும் ஃபேஸ் பண்ணுறதா. அந்த தாளிக்கிற கரண்டி வந்து வச்சோம் அப்படின்னா அது கீழே வந்துட்டு ஒரு பக்கமாக சைடாகவே தான் இருக்கும். அதுக்கு நேர் பண்ணுறதுக்காக என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கைப்பிடியில் இந்த மாதிரி ஒரு கிளிப்பை வந்து மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நேராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 16 டிப்புமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.